வணக்கம் மீனராசி அன்பர்களே. சந்திரன் வெற்றியை தருபவர். ஏன்னா மனசு நல்லா இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் ஜெயிச்சு விடலாம். அப்படி வெற்றிக்கான அவிட்ட நட்சத்திரத்திலேருந்து இந்த வாரம் தொடங்குகிறது. தொடங்கின உடனே வேகம் தாண்டி கடகடன் வரும்போதே விரயம் வந்துடும் இல்லைங்களா? வேகமாக போனால் விரயம் ஆயிடும். நெல் மூட்டையை தூக்கி வண்டியை வேகமாக விட்டால் என்ன ஆகும்? அந்த நெல் மூட்டையில் வந்து ஓட்டை இருந்ததுன்னா நெல்லெல்லாம் அப்படி பரத்திட்டு போயிடும்ல, அப்படி பரபரன்னு கொட்டிட்டு போயிடும். அதனால் வேகத்தை கொஞ்சம் விவேகமோடு சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. ராசிநாதன் உள்ளரே உள்ள வரப்போகிற சனி சந்திரன் வந்து சனி சந்திரன் சேர்க்கையாக உத்திரட்டாதி புரட்டாதி ரேவதி அப்படின்னு உங்கள் ராசிக்குள்ளே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருக்க போகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் கொடுக்குறதுன்னா, உங்களுக்கு பணம் பற்றின சிந்தனைகளை அதிகப்படுத்துவார். தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஆவல் ஜாஸ்தியாகும். இதெல்லாம் நடக்கலைங்க, அதெல்லாம் நடக்கலைங்க, இதெல்லாம் நடந்துருங்க, அதெல்லாம் நடந்துருங்கன்னு பெரிய லிஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணுவார். அந்த லிஸ்ட்டை கிரியேட் பண்ணதோட இதுக்கான உத்வேகத்தை சனி பகவான் இருக்கிறதுனால ஏற்படுத்துவார். ஏன்னாக்க பூரட்டாதி அப்படிங்கிற நட்சத்திரத்தில் உள்ள வரும்போது அவர் குபேரன் அப்படிங்கிற நட்சத்திரத்தை இண்டிகேட் பண்ணுறதும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தை உள்ள வரும்போது சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரமான அந்த உத்திரட்டாதியை பண்ணுவதும், ரேவதி அப்படிங்கிற நட்சத்திரமும் சனியே ஈஸ்வரனாக அமர்வதாகவும், இந்த சனியே அங்கே உட்கார்ந்துருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வேலை நிமித்தமான விஷயங்கள் எல்லாம் நிறைய லைனப் ஆகும். என்ன பண்ணினா நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் ஆகலாம், வாழ்க்கையில் எப்படிலாம் பெனிஃபிட் எல்லாம் கற்றுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை நுணுக்கத்தை கற்றுக் கொடுத்து விடுவார். இரண்டாம் இடத்துக்குரிய இந்த செவ்வாயும் உட்கார்ந்துருக்கிறது ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். அவ பண வரவுக்கு வாய்ப்புகளை அத்தனை ஏற்படுத்தக்கூடிய கேது செவ்வாய் சேர்க்கை. அவர்கள் பார்க்கக்கூடியது பன்னெண்டாம் இடம். நாசமான திரவிய லாஸ்ட்லாம் அங்கே நிறுத்திடுவார், நஷ்டங்கள் குறையும். அப்போது நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகிறதுன்னு தெரிஞ்சு போச்சு. நாலாம் இடம் அப்படிங்கிற இடத்துல போய் சூரியன் உட்கார்ந்தனால தேவையில்லாமல் அடுத்தவனோட சண்டை போடணும்னு தோணும். அதை மட்டும் கொஞ்சம் வாயை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா போதும். தேவையில்லாத சண்டைகள் வேண்டாம். விரோதங்களை தானாக மனசில் அவன் என்னை பார்த்துட்டு போல, அவன் என்னை சிரிச்சுட்டு போல, இதெல்லாம் தேவைங்களா? நீங்கள் வாடு உங்கள் வேலையை கவனிங்க, இந்த வேண்டாம் சண்டையெல்லாம் போட்டுக்காதீங்கன்றது தான் அட்வைஸு. அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா போதும். இல்லைன்னா அந்த ஃப்ரிக்ஷன் கொஞ்சம் பெருசாகி நொறுங்கி போகும்னு ஒரு வார்த்தை உண்டு, உடைந்து போகும்னு ஒரு வார்த்தை உண்டு. நொறுங்கினா சேர்க்க முடியாது, உடைந்தால் ஒட்டி விடலாம். அப்படி நொறுங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த விரோதத்தினால் வரும் அப்படிங்கிறத காஷன் மைண்டில் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்போ அந்த விரோதத்தை விட்டு விடுவீர்கள். சரிங்க, நான் எதாவது வேலை செய்யணுங்களா அப்படின்னா, ஆமாங்க, குருவை பிடிச்சிக்கிடுங்க. ஏன்னா உங்களுக்கு செய்யக்கூடிய அத்தனை காரியங்களும் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறார். அதனால் குருவை சரணடைவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எப்படி சரணடைகிறது அப்படின்னாக்க, இந்த வாரத்தில் ரெண்டு நல்ல நிகழ்வுகள் உண்டு. ஒன்று, அஷ்டமி அன்று பைரவரை சிவன் பெருமானை வழிபடுவதும், சனிக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி அப்படிங்கிறனால விஷ்ணு பகவானை வழிபடுவதும் இந்த குருவுக்கு ஒப்ப நமக்குடைய நல்ல ஒரு பரிகாரங்கள். அதனால் இந்த ரெண்டு நாளையுமே சுவாமி கோயிலுக்கு சென்று சிவ விஷ்ணு வழிபாடு உங்களுக்கு நல்ல வரவையும் வளத்தையும் நலத்தையும் தரட்டும். வாழ்க வளத்துடன்.